ஆன்மீக நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம்.
வணக்கம்.
சேலம் மாவட்டம் மேட்டூர் அணை தங்கமாபுரிபட்டணத்தில் அழகாக அமைந்திருக்கும் அன்னை ஸ்ரீ சக்தி பெரிய மாரியம்மன் திருக்கோயில் திருவிழா மிகச் சிறப்பான முறையில் வருகின்ற இருபத்தி ஒன்று நாலு இரண்டாயிரத்தி இருபத்தஞ்சி துவங்கி இரு இருபத்தி ஒன்பது நாலு இரண்டாயிரத்தி இருபத்தஞ்சி மஞ்சள் நீராட்டத்துடன் சிறப்பான முறையில் நடைபெறவுள்ள காரணத்தினாலும், அதற்கு முன்பாக பதினெட்டு நாலு இரண்டாயிரத்தி இருபத்தஞ்சி வெள்ளிக்கிழமை அம்மையப்பர் திருக்கல்யாணம் சீரும் சிறப்புமாக நடைபெற உள்ள காரணத்தினாலும், நமது மேட்டூர் அணை தொழிற்சாலை நகரமாக இருக்கின்ற காரணத்தினால் மற்ற ஊர்களில் புதன்கிழமை திருவிழா வரும். ஆனால் இங்கே மேட்டூரில் தங்கமாபுரிபட்டணத்தில் மட்டும் ஞாயிற்றுக்கிழமை திருவிழா தொடர்ந்து நடைபெற்று வருகிறது. ஏனென்று கேட்டால் இந்த தொழிற்சாலை நகரமாக இருக்கின்ற காரணத்தினால் ஞாயிற்றுக்கிழமை அந்த தொழிலாளர்களுக்கு விடுமுறை தினமாகி காரணத்தினால் இந்த கோயிலில் ஞாயிற்றுக்கிழமை திருவிழா தொடர்ந்து நடைபெற்று வருகிறது. பகுதியில் இருக்கும் மக்களின் பேராதரவுடன் இந்த கோயிலுக்கு வரி எதுவும் நாங்கள் வசூல் பண்ணுவதில்லை. அவர்களுடைய காணிக்கையின் மூலமாக இந்த திருவிழா மிகச் சிறப்பான முறையில் நடைபெற்று வருகிறது.
வணக்கம். நமது சேலம் மாவட்டம் மேட்டூர் வட்டம் தங்கமாபுரிபட்டணம் அருள்மிகு ஸ்ரீ சக்தி பெரிய மாரியம்மன் கோவில் இருபத்தொம்பது தொடர்ந்து நடைபெறுவதால் இதனுடைய நிகழ்ச்சிகள் அனைத்தும் ஒரு மலராக வெளியிட்டுள்ளோம். அதில் பக்த கோடிகள் தெரிந்து கொள்வார்கள். மற்றும் இந்த திருவிழா சிறப்பாக நடக்க ஊர் பொதுமக்கள் ஒத்துழைப்புடன் மிகவும் சிறப்பான முறையில் நடத்த ஏற்பாடு செய்துள்ளோம். நன்றி.
அனைவருக்கும் வணக்கம். சேலம் மாவட்டம் மேட்டூர் வட்டம் மேட்டூர் ஆர்எஸ் தங்கமாபுரிபட்டணத்தில் அமைந்துள்ள அருள்மிகு ஸ்ரீ சக்தி பெரிய மாரியம்மன் திருக்கோயில் இது. இதில் அமைந்துள்ள பரிவார தெய்வங்களை பற்றி ஒரு சிறப்பான பேட்டி. முதலாக அருள்மிகு மகா கணபதி, அவருக்கு மாதந்தோறும் சங்கடகர சதுர்த்தி மாலை ஐந்து மணி அளவில் சிறப்பு அபிஷேகத்துடன் சிறப்பு அலங்காரத்துடன் சிறப்பு பூஜை நடைபெறும். தட்சிணாமூர்த்தி தட்சிணாமூர்த்திக்கு வாரந்தோறும் வியாழக்கிழமை சிறப்பு அபிஷேகம் சிறப்பு அலங்காரத்துடன் சிறப்பு பூஜை நடைபெறும். இங்கு அமைந்துள்ள ஜோதிலிங்கேஸ்வரர், அவருக்கு மாதம் இருமுறை பிரதோஷம் நடைபெறும். பிரதோஷ காலங்களில் மாலை நான்கு முப்பது மணி முதல் ஆறு மணிக்குள் வெகு சிறப்பான அபிஷேகம் சிறப்பு அலங்காரத்துடன் ஜோதிலிங்கேஸ்வரருக்கு பிரதோஷ வழிபாடு பூஜை சிறப்பாக நடைபெற்று வருகின்றது. சிவதுர்க்கைக்கு வாரந்தோறும் செவ்வாய்க்கிழமை காலை பத்து முப்பது மணி முதல் பன்னெண்டு மணி வரை ராகுகால பூஜை சிறப்பாக நடைபெறும். வெள்ளிக்கிழமை வெள்ளிக்கிழமை காலை பத்து மணி பத்து முப்பது மணி முதல் பன்னெண்டு மணி வரை சிறப்பாக ராகுகால பூஜை நடைபெறும். அதனைத் தொடர்ந்து அதற்கு அருகில் அமைந்துள்ள பாலமுருகனுக்கு மாதந்தோறும் கிருத்திகை, சஷ்டி மற்றும் விழா காலங்களில் தைப்பூசம், பங்குனி உத்திரம் ஆகிய நாட்களில் சிறப்பு அபிஷேகத்துடன் சிறப்பு பூஜை நடைபெறும்.
அதன் அருகில் அமைந்துள்ள அபய ஆஞ்சநேயருக்கு ஹனுமான் ஜெயந்தி நடைபெறும். சிறப்பான நாட்களில் சிறப்பு பூஜை நடைபெறும். தொடர்ந்து சனிக்கிழமை தோறும் சிறப்பு அபிஷேகத்துடன் சிறப்பு பூஜை நடைபெறும். அதனைத் தொடர்ந்து சொர்ண ஆகாஷ்ண பைரவர் தேய்பிறை அஷ்டமி அன்று சொர்ண ஆகாஷ்ண பைரவருக்கு சிறப்பு பூஜை, சிறப்பு அலங்காரத்துடன் சிறப்பு பூஜை நடைபெறும். அதனைத் தொடர்ந்து நவகிரகங்கள் அமைந்துள்ளன. சனிக்கிழமை தோறும் நவகிரகங்களுக்கு சிறப்பு அலங்காரத்துடன் சிறப்பு பூஜை நடைபெறும். அதனைத் தொடர்ந்து நாகதேவதை அம்மன் இத்திருத்தலத்தில் அமைந்துள்ளது. நாகதேவதை அம்மனுக்கு ஆடி மாதத்தில் சிறப்பு வழிபாடு, சிறப்பு பூஜை, சிறப்பு வழிபாடு நாக நாகர் சதுர்த்தி அன்று நடைபெறும். இதன் மூலமாக மூலக்கடவுளான அருள்மிகு ஸ்ரீ சக்தி பெரிய மாரியம்மனுக்கு வெள்ளிக்கிழமை தோறும் சிறப்பு அபிஷேகமும் அதனைத் தொடர்ந்து சிறப்பு அலங்காரம் நடைபெறும். மாதந்தோறும் பௌர்ணமி பூஜை அன்று காலை பத்து மணி அளவில் அம்மன் ஸ்ரீ சக்தி பெரிய மாரியம்மனுக்கு சிறப்பு அபிஷேகம் நடைபெறும். அதனைத் தொடர்ந்து மாலை ஆறு முப்பது மணி அளவில் உற்சவ அம்மன் ஸ்ரீ சக்தி பெரிய மாரியம்மன் அலங்கரிக்கப்பட்ட மின்விளக்கு தேரில் கோயிலை சுற்றி திருச்சுற்று நடைபெறும். அதனைத் தொடர்ந்து மாதந்தோறும் பௌர்ணமி அன்று இரவு ஏழு முப்பது மணி அளவில் சிறப்பான முறையில் இந்த கோயில் வளாகத்தில் சிறப்பு அன்னதானம் மாதந்தோறும் கட்டளைதாரர் முதல் நடைபெறும். இது இந்த கோயிலின் சிறப்பாகும். வருகின்ற பதினெட்டு நான்கு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி அன்று இத்திருத்தலத்தில் அமைந்துள்ள ஜோதிலிங்கேஸ்வரருக்கு திருக்கல்யாணம் மாலை ஆறு முப்பது மணி முதல் சிறப்பாக நடைபெறவுள்ளதால் பக்த கோடிகள் அனைவரும் இந்த திருக்கல்யாணத்தில் கலந்து கொண்டு அருள்மிகு ஜோதிலிங்கேஸ்வரர் அருள் பெருமாய் பணிவன்போடு கேட்டுக்கொள்கிறோம். அதனைத் தொடர்ந்து பதினெட்டு இரவு எட்டு மணி அளவில் சிறப்பு அன்னதானம் மிக சிறப்பாக நடைபெறவுள்ளதால் பொதுமக்களும் ஆன்மீக அன்பர்களும் இதில் கலந்து கொண்டு சிறப்பித்து தருமாய் பணிவன்போடு கேட்டுக்கொள்கிறோம். வருகின்ற பத்தொன்பதாம் தேதி மாலை ஆறு முப்பது மணி அளவில் திருக்கல்யாணத்தை முன்னிட்டு அம்மையப்பர் திருவிதி விழா மிக சிறப்பாக நடைபெறவுள்ளதால் அனைத்து பக்த கொடிகளும் ஆன்மீக அன்பர்களும் சிவனேச அன்பர்களும் இதில் கலந்து கொண்டு சிறப்பித்து தருமாய் அன்போடு வேண்டிக் கொள்கிறோம். திருவிதி விழா அன்று கைலாதிவாதியத்துடன் அம்மையப்பர் வெகு சிறப்பாக திருவிதி விழா வர இருப்பதால் வானவேடிக்கையுடன் பக்த கொடிகள் அனைவரும் இதில் கலந்து கொண்டு சிறப்பித்து தருமாய் அன்போடு வேண்டிக் கொள்கிறோம். அதனைத் தொடர்ந்து வருகின்ற இருபத்தொன்றாம் தேதி அருள்மிகு ஸ்ரீ சக்தி பெரிய மாரியம்மனுக்கு கம்பம் நடும் நிகழ்ச்சி மாலை ஏழு முப்பது மணி அளவில் சிறப்பாக நடைபெறும். அன்று காலை ஐந்து மணி முதல் கணபதி ஹோமமும் தொடர்ந்து ஆறு மணிக்கு கொடியேற்றத்துடன் அம்மனுக்கு காலை ஏழு மணிக்கு பூச்சாடுதல் வெகு சிறப்பாக நடைபெறவுள்ளதால் ஊர் பெரியவர்களும் பக்த கொடிகளும் ஆன்மீக அன்பர்களும் இதில் கலந்து கொண்டு அருள்மிகு ஸ்ரீ சக்தி பெரியமாரியம்மன் திருவிழாவை சிறப்பித்து தருமாய் பணிவன்போடு கேட்டுக்கொள்கிறோம். திங்கட்கிழமை மதியம் பன்னெண்டு முப்பது மணி அளவில் திருவிழாவை முன்னிட்டு கோயில் வளாகத்தில் சிறப்பு அன்னதானம் நடைபெறும். அதனைத் தொடர்ந்து இரவு ஏழு மணி அளவில் கம்பம் நடுதல், அதனைத் தொடர்ந்து அம்மனுக்கு சிறப்பு பூஜை நடைபெறும். இருபத்தி ரெண்டு நாலு இருபத்தஞ்சி செவ்வாய்க்கிழமை இரவு ஏழு மணி அளவில் அம்மனுக்கு ஸ்ரீ புவனேஸ்வரி அலங்காரத்துடன் சிறப்பு பூஜை நடைபெறும். செவ்வாய்க்கிழமை இரவு ஏழு முப்பது மணி அளவில் சிறப்பு அன்னதானம் இக்கோயில் வளாகத்தில் திருவிழாவை முன்னிட்டு நடைபெறும். புதன்கிழமை இரவு ஏழு மணி அளவில் பூவோடு பூஜை நடைபெறும். அதனைத் தொடர்ந்து ஏழு முப்பது மணி அளவில் சிறப்பு அன்னதானம் நடைபெறும். வியாழக்கிழமை மீனாட்சி அம்மன் அலங்காரத்துடன் அம்மனுக்கு ஏழு மணி அளவில் பூவோடு பூஜை நடைபெறும். அதனைத் தொடர்ந்து சிறப்பு அன்னதானம் இக்கோயில் வளாகத்தில் நடைபெறும். வெள்ளிக்கிழமை அன்று மாலை ஆறு மணி முதல் அம்மனுக்கு சிறப்பு அலங்காரத்துடன் சிறப்பு பூஜை நடைபெற உள்ளதால் பக்த கோடிகள் அனைவரும் இந்த பூஜையில் கலந்து கொண்டு அருள்மிகு ஸ்ரீ சக்தி பெரிய மாரியம்மன் அருள் பெருமாய் பணிவன்போடு கேட்டுக்கொள்கிறோம். வருகின்ற இருபத்தி ஆறு நான்கு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி சனிக்கிழமை அன்று மாலை ஆறு முப்பது மணி முதல் சக்தி அழைப்பு மற்றும் கோயிலுக்கு சம்பந்தப்பட்ட அனைத்து அழைப்பு நிகழ்ச்சிகளும் சிறப்பாக நடைபெறவுள்ளதால் பக்த கோடிகள் அனைவரும் இதில் கலந்து கொள்ளுமாறு பணிவன்போடு கேட்டுக்கொள்கிறோம். சனிக்கிழமை மதியம் திருவிழாவை முன்னிட்டு இக்கோயில் வளாகத்தில் மதியம் ஒரு மணி அளவில் சிறப்பு அன்னதானம் நடைபெறும் என்பதை மகிழ்வுடன் தெரிவித்துக் கொள்கிறோம். வருகின்ற ஞாயிற்றுக்கிழமை காலை ஐந்து மணி முதல் பூங்கரகம், சக்தி கரகம் மற்றும் காவேரி ஆற்று ஆற்றங்கரையிலிருந்து தீர்த்தக்குடம் எடுத்து வர இருப்பதால் பக்த கோடிகள் அனைவரும் இதில் கலந்து கொள்ளுமாறு அன்போடு கேட்டுக்கொள்கிறோம். அதனைத் தொடர்ந்தும் கலை நிகழ்ச்சி சிறப்பாக நடைபெறவுள்ளதால் ஊர் பெரியவர்களும் பக்த கோடிகளும் ஆன்மீக அன்பர்களும் இதில் கலந்து கொள்ளுமாறு பணிவன்போடு கேட்டுக்கொள்கிறோம். அன்று மாலை ஆறு முப்பது மணி அளவில் அருள்மிகு தங்கமலை முருகன் கோயில் அடிவாரம் பகுதியில் இருந்து அக்னிகரகம், பூங்கரகம் சிறப்பாக அழைப்பு நடைபெற உள்ளதால் மாவிளக்கு சிறப்பாக அழைப்பு நடைபெ நடைபெறவுள்ளதால் பக்த கோடிகள் அனைவரும் இதில் கலந்து கொள்ளுமாறு பணிவன்போடு கேட்டுக்கொள்கிறோம். வருகின்ற திங்கட்கிழமை இருபத்தி எட்டு நாலு இரு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி அன்று இரவு ஏழு மணி அளவில் அம்மனுக்கு சத்தாவரம் நடைபெறும். சிறப்பு வானவேடிக்கையுடன் அம்மனுக்கு சத்தாவரம் நடைபெறும். செவ்வாய்க்கிழமை இருபத்தி ஒம்பது நாலு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி அன்று காலை எட்டு மணி முதல் மஞ்சள் மஞ்சள் நீராட்டு விழா சிறப்பாக நடைபெற்று திருவிழா சிறப்பாக முடிவதால் அனைத்து பக்த கோடிகளும் பொதுமக்களும் இத்திருவிழாவில் கலந்து கொண்டு அருள்மிகு ஸ்ரீ சக்தி பெரிய மாரியம்மன் அருள் பெருமாய் பணிவன்போடு கேட்டுக்கொள்கிறோம். மறுபூஜை இரண்டு அஞ்சு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு வெள்ளிக்கிழமை மாலை ஆறு மணி அளவில் மறுபூஜை அம்மனுக்கு சிறப்பாக நடைபெறவுள்ளதால் அனைத்து பக்த கோடிகளும் பொதுமக்களும் விழாக்குழுவினரும் மற்றும் அனைத்து பக்த கோடிகளும் இந்த பூஜையில் கலந்து கொண்டு அருள்மிகு ஸ்ரீ சக்தி பெரிய மாரியம்மன் அருள் பெருமாய் பணிவன்போடு கேட்டுக்கொண்டு, இக்கோயிலின் சிறப்பு என்னவென்றால் அனைத்து மாரியம்மனும் கிழக்கு பார்த்து தான் உட்காந்துட்டு இருக்கோம். இந்த அம்மா வந்து வடக்கு பார்த்து உட்காந்துட்டு இருக்குங்க. இதுக்கு வந்து காளியம்மன் தான் வடக்கு பார்த்து உட்காந்துட்டு இருக்கோம். அதனால் இந்த அம்மனுக்கு வந்து ரெண்டு சக்தி இருக்குங்க. நீங்கள் எந்த வேண்டுதல் வச்சாலும் சரி, உதாரணத்துக்கு குழந்தை வரம், படிப்புக்கு, தொழிலுக்கு, என்னால் எதுவும் உடல்நிலை எதாக இருந்தாலும் நீங்கள் மனசார வந்து இங்கே வேண்டிட்டு போனீங்கன்னா அந்த வேண்டுதலை அந்த அம்மா நிறைவேற்றி கொடுக்கும். நீங்கள் நினைக்கிற வேண்டுதலை நீங்கள் பண்ணலாம். இதுதான் பண்ணணும் அப்படின்லாம் இல்லை. அதனால் இது சக்தி வாய்ந்த தெய்வம். நம்பி வந்து நீங்கள் வந்து முறையிடலாம். உங்களை காப்பாற்றுற தெய்வம் அருள்மிகு ஸ்ரீ சக்தி பெரிய மாரியம்மன் தெய்வம். நன்றி.
நன்றி, வணக்கம்.
வணக்கம் மக்களே, நான் தான் உங்கள் சவுண்ட் சந்தியா. நல்ல கண்டென்ட் வந்து மக்களுக்காக கொடுத்துட்ருக்காங்க. எல்லா துறைகள்ல இருந்தும் இந்த அற்புதமான ஒரு தேவையான கண்டென்ட் கொடுத்துட்ருக்காங்க. மறக்காமல் யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள் அண்ட் மறக்காமல் லைக் பட்டனை ப்ரெஸ் பண்ணுங்கள். Thank you.